Taste Daily. Taste the Daily.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for BTech, BSc Agri, BPharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
நடிகர் அர்ஜுன் அவங்களோட மகள் ஐஸ்வர்யா மற்றும் தம்பிராமையா அவங்களோட மகன் உமாபதி இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சுட்டு வந்த நிலையில இரு வீட்டார் சம்மதத்தோட இவங்களோட கல்யாணம் அப்படின்றது கடந்த 10ஆம் தேதி கெருகம்பாக்கத்துல இருக்கக்கூடிய அர்ஜுன் அவர்களுக்கு சொந்தமான ஆஞ்சநேயர் கோவில்ல நடந்து முடிஞ்சிச்சு. இந்த நிலையில கடந்த 15ஆம் தேதி சென்னையில இவங்களோட ரிசப்ஷன் நிகழ்ச்சியும் வெகு விமர்சையா நடந்துச்சு. இதுல திரைத்துறை பிரபலங்களும் அரசியல் பிரமுகர்களும் கலந்துகிட்டு மணமக்களை வாழ்த்தியிருந்தாங்க. தமிழக முதல்வர் ஸ்டாலின், ரஜினிகாந்த் உள்ளிட்ட பல பிரபலங்களும் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று மணமக்களை வாழ்த்துனதை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த நிலையில வெட்டிங் ரிசப்ஷன்ல எடுக்கப்பட்ட போட்டோஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. இந்த வெட்டிங் ரிசப்ஷனுக்கு அப்புறமா ஒரு பார்ட்டி ஒண்ணு நடந்திருக்கு. அந்த பார்ட்டியில மாப்பிள்ளை உமாபதி அவர்களும் பொண்ணு ஐஸ்வர்யா அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அதோட போட்டோஸ் எல்லாமே பயங்கரமா வைரல் ஆயிருந்துச்சு. இந்த நிலையில அந்த போஸ்ட் வெட்டிங் பார்ட்டியில அர்ஜுன் அவங்களோட இரண்டாவது மகளான அஞ்சனா அவர்களும் வந்து ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அஞ்சனா தன்னோட அக்காவோட மேரேஜ் ஃபங்க்ஷனை வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அந்த போட்டோஸ் மூலமா பார்க்க முடியுது. அவங்க ஆடின சாங்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தான் அப்பாவோட சாங்ஸ் தான். ஸோ அர்ஜுன் அவர்களோட ஹிட் சாங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து அவங்க பயங்கரமா ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸை வந்து போட்டிருந்திருக்காங்க. இதுல இன்னும் கூடுதல் ஸ்பெஷல் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஆடிக்கிட்டே இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் வந்து பாத்தீங்கன்னா சேர்ந்துடுறாங்க. ஸோ அர்ஜுன் அவங்களும் அவங்க அம்மா நிவேதா அவங்களும் சேர்ந்து மூணு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேஜ்ல டான்ஸ் ஆடக்கூடிய போட்டோஸை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படியே அவங்க தங்களோட சோசியல் மீடியால ஷேர் பண்ணும்போது ஒரு கேப்ஷன் ஒன்று போட்டிருக்காங்க. வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு நைட்டை வந்து நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஸோ அந்த பார்ட்டி நடந்த நைட்டை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த போட்டோஸ்க்கு கீழே வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க இந்த போட்டோ பார்க்கும்போது, இதே மாதிரி எப்பவுமே நீங்க சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட விசேஷம் வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களை ரொம்ப நாள் கழித்து பார்க்குறதுக்கு. இனி அடிக்கடி பார்ப்போம். எப்படி அப்பாவுக்கும் சாருக்கும் சப்போர்ட் பண்ணி நெக்ஸ்ட் கட்டத்துக்கு கொண்டு போகிறீங்களோ, லைக் கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசம் பண்ணீங்களோ, அதே மாதிரி எங்களுக்குமே ஒரு அன்போடு சொன்னீங்கன்னா நாங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு நல்லா ரெடியாக இருக்கிறோம். ஸோ ஹார்ட் ஒர்க் போடுறதுக்கு நாங்கள் ரெடி. சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள், கலக்குவோம். Thank you.
அடுத்ததாக அவங்க டாக்டர் aishwarya arjun அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து அப்பா சொன்ன மாதிரி ரொம்ப புதுசாக இருக்குது to see you on this joyous occasion. So நீங்கள் எல்லாரும் என்னை வந்து சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கீங்க. ஸோ டெஃபினெட்லி எல்லாரும் எனக்கு ஃபேமிலி மாதிரி தான்.
And இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் ஒகேஷன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் கூட ஷேர் பண்ணுறது. அண்ட் நீங்கள் வந்து என்னை எல்லா ஒரு ஸ்டேஜில் பார்த்துருக்கீங்க, right from when I was a child, school போகும்போது, காலேஜ் போகும்போது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து it's very different, எனக்கே ரொம்ப புதுசு. ஸோ உங்கள் சப்போர்ட், உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் கண்டிப்பாக எங்கள் ரெண்டு பேர் மேலே தேவை. Just like how you supported அப்பா அண்ட் ராமையா சார். ஸோ மாமனார், ஆமாம். ஸோ யா, உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் எப்போவுமே இருக்கணும். அண்ட் எனக்கு வந்து எங்கள் வீட்டில் அப்பா அம்மா ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்து, ரொம்ப அந்த எவ்ரி ஆஸ்பெக்டில் வந்து எனக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. டு எக்ஸ்ப்ரெஸ் my வியூஸாக இருக்கட்டும், தாட்ஸாக இருக்கட்டும், என்னோட ஒப்பீனியன்ஸ் எல்லாத்துக்கும் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் எனக்கு வந்து அப்படியே இன்னொரு ஃபேமிலி கிடச்சிருக்கு. அண்ட் உமா வந்து he is my best friend. And எல்லா விஷயத்துலேயும் he is extremely supportive. So I'm very very lucky. And இன்னைக்கு வந்து உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் டெஃபினெட்லி தேவை. Thank you so much.
தந்தை அப்படின்ற ஒரு ஸ்தானத்திலிருந்து பேசுகிற பொழுது ஒரு நெகிழ்வான விஷயம். இந்த இடம் என்பது நான் நிற்பதற்கு காரணம் மேலே இருக்காங்க அம்மா அப்பா. என்னை இயக்கி கொண்டிருப்பது அவர்கள் வளர்த்த வளர்ப்பு. என்னிடம் ஒன்றுமில்லை. ஸோ அதை நான் தெளிவாக இருக்கேன். நான் ஏதாவது சாதிச்சிருக்கேன் அப்படின்னா அந்த all credit goes to my dad and mom தான். இவன் ஏதாவது சாதித்தால் அது நான் சாதித்ததாக பொருள். இவர்கள் பிறக்கும் குழந்தை சாதித்தால் அது இவர்கள் சாதித்ததாக பொருள். எனக்கு இறைவனிடம் அந்த பொறுப்பை கொடுத்துருந்தேன். எங்கள் பாப்பாவை நான் முதல்ல சந்தித்த பொழுது எங்கள் பாப்பா கிட்ட சொன்னது தான், அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். முதல்ல சந்தித்த பொழுது பாப்பா கிட்ட சொன்னது, ஒரு மனிதன் குழந்தையாக பிறக்கிற பொழுது அவனுடைய நிம்மதி என்பது அவங்க தாய் தந்தைகிட்ட இருக்குது. அதற்கப்புறம் வீதியில் விளையாட போகிற பொழுது நம்ம யார் கூட விளையாடுறோமோ அவங்கள்ட்ட போகுது அந்த நிம்மதின்ற பால். அதற்கப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு போகிற பொழுது பக்கத்தில் யார் உட்காந்துருக்காங்க அவங்களோட கேரக்டர் நம்மளை வந்து இன்ஸ்பயர் பண்ணும். அந்த நிம்மதின்ற பால் அவங்கள்ட்ட போகுது. பாடம் சொல்லிக் கொடுக்கும் வாத்தியார்கிட்ட போகுது. கல்லூரிக்கு போகிற பொழுது அதே தான் தொடருது. நண்பர்கள் யார், பக்கத்தில் இருப்பவங்க யார், யாரிடம் இறைவன் கைகுலுக்க தூண்டுகிறான், யாரிடம் இறைவன் நம்மளை மாணவனாக சேர்க்கிறான். வேலைக்கு போகிற பொழுது நம்மளை விட உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட போயிருது அந்த நிம்மதி. இப்படி ஒவ்வொரு நிம்மதியாக போகிற பொழுது அதற்கு அப்புறம் பர்சனல் வாழ்க்கை என்று வருகிற பொழுது நமது நிம்மதிங்கிற பால் நம்மளை கரம் பிடிக்க போகக்கூடிய வாழ்க்கையினுடைய துணைக்கிட்ட போயிடுது, நம்ம மனைவி கிட்ட போயிடுது. அதே போல் என் மனைவி கிராமத்தில் கல்யாணம் பண்ண எங்கள் பெரியம்மாவோட பேத்தி. அதற்கு பிறகு என் மனைவி கன்சீவாகிற பொழுது இறைவா
Taste Daily. Taste the Daily.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for BTech, BSc Agri, BPharm, Nursing, Paramedical and Arts and Science courses.